மகாத்மா காந்தியடிகளே சந்திக்க விரும்பிய அசாத்திய போராளி, மகாகவி பாரதியும் வியந்து பாராட்டிய வீரத்தின் திருவுருவம் கடலூர் அஞ்சலை அம்மாள். வீரத்தின் திருவுருவம் அஞ்சலை அம்மாள். அடுத்து வருவதும் உங்களுக்கு ஒரு குழுதான். நீங்கள் யூகித்திருப்பீர்கள் அல்லது யூகிக்காமல் இருந்திருப்பீர்கள். நீங்க சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும் இது யாருன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருவருக்குள் பேசிக்கொள்ளுங்கள், யாராக இருக்கக்கூடும்? நாகப்பன் படையாச்சி, மகாத்மா காந்தியடிகளின் சத்தியாகிரக போராட்டத்தின் முதல் தியாகி இவர். மயிலாடுதுறை மண்ணில் உதித்தவர். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் இவரது பெயரை காந்தியடிகளையும் பேச வைத்தவர். அவர் இல்லம் தேடி சென்று புகழஞ்சலி செலுத்த வைத்தவர் தான் இந்த நாகப்ப படையாச்சி. இந்த நாகப்பன் படையாச்சியினுடைய வரலாற்றையும் தியாகத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். இது வேறு யாரும் அல்ல, இது வேறு யாரும் அல்ல, உழைப்பின் இலக்கணம், ஐயாவின் விசுவாசி. உங்களையும் சாவு ஒன்றுதான் எங்களை பிரிக்கும் என்று சொன்ன மாவீரன் ஜெயகுரு. உழைப்பின் இலக்கணமாம், வீரத்தின் விளைநிலமாம், விசுவாசத்தின் மறு உருவமாம். மருத்துவர் ஐயா சின்ன ஐயா அவர்களின் விசுவாசத்தின் மறு உருவமாம். நம் மாவீரன் ஜெயகுரு என்றே சொல்லுவோமாம், மாவீரன் ஜெயகுரு என்றே சொல்லுவோமாம். அடுத்து வருவதுதான் ஆளப்போகிற நம்முடைய கொடி. கொடி பறக்கிறது, கோட்டையிலே கொடி பறக்க போகிறது நம் கொடி. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி, மூவண்ண கொடி, எதிர்கால தமிழகத்தை நிர்ணயிக்க போகின்ற கொடி. சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் உருவாக்கப்பட்ட கொடி நம் கொடி. நம் இளைஞர்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் கையிலே ஏந்திய கொடிதான் இதோ நம்முடைய வெற்றி சின்னம், மாம்பழத்தை தாங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி கொடி. எதிர்காலத்தை ஆளப்போகிற சின்னம். நாம் தான் தீர்மானிக்கிற சக்தி மட்டுமல்ல, வழிகாட்டக்கூடிய சக்தி. நம் தலைமையில் தான் எதிர்கால அரசு. பறைசாற்றுகிற பாட்டாளி மக்கள் கட்சியின் இது நம்முடைய சாதனையின் அடையாளம். சாதனையின் அடையாளம். நம்முடைய குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த பொழுது உலகமே பேசும் வண்ணம் இவர் செய்த முதல் காரியம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய 108 ஆம்புலன்ஸ். பாட்டாளி மக்கள் கட்சியின் சாதனைகள் பல இருந்தாலும் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு நாளும் பல ஆயிரம் மக்களின் உயிரை காக்கும் உன்னத திட்டமாம் 108 ஆம்புலன்ஸ் அன்புமணியின், நம் அன்புமணியின் அடையாளமாக திகழ்கிறது. நம் அன்புமணியின் ஒப்பற்ற சாதனை. அடுத்து வருவது நம் இனத்தை காக்கும் குல தெய்வம், நம்முடைய வழிகாட்டி, 50 ஆண்டுகால அயராத உழைப்பு, மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, வாராது வந்துதைத்த மாமணியாய், வாடிய பயிருக்கு வான் மேகம் தரும் மழையென, பாட்டாளிகளின் விடிவெள்ளியாய், சட்டமன்றம் நாடாளுமன்றம் செய்யாமலேயே சட்டங்களை திருத்திய சாதனை மனிதன், தமிழினத்தின் ஓய்வில்லா ஒப்பற்ற போராளியாய் வாழும் நம் தெய்வம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதியின் தந்தை, சமூக நீதிக்காகவே முழு மூச்சாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற மனிதர். போராட்டம் போராட்டம், ஓய்வில்லா போராட்டத்தை சமூக நீதிக்காகவே உழைத்து வருபவர், தமிழ் இனத்திற்காகவே உழைத்து வருபவர், இந்தியாவின் மிகப்பெரிய மனிதர். இது யார் தெரியுதா? யூகிக்க முடியுதா? வேறு யாருமல்ல, இதோ இளைஞர்களின் எழுச்சி நாயகன். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு உலகமே வியக்கும் வண்ணம் அற்புதத்தை நிகழ்த்தி வருகிறார். மாநாட்டுக்கெல்லாம் திலகமாய் இந்த மாநாடு. மாநாட்டு கட்சி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த மாநாட்டை உருவாக்கிய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், தரணி போற்றும் தமிழகத்தின் தன்னிகரற்ற ஆளுமை, நம்மை ஆளக்கூடியவர் என்று நம்பும் வரிசையில் ஒற்றை நட்சத்திரமாக ஜொலிக்கும் நமது அன்பு.